சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், கிறிஸ்துவே பிரார்த்தனை கேட்டருளும், கிறிஸ்துவே கனிவாய் கேட்டருளும். விண்ணக தந்தை பிதாவே, உலகத்தை மீட்ட திருமகனே, தூய ஆவியாம் இறைவனே, எம்மேல் இரக்கம் வைத்தருளும். புனிதம் நிறைந்த மாமரியே, இறைவனின் புனித மாதாவே, கன்னியரில் உயர் கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மெழுகுத்திரிகளை எடுத்துங்க, போய் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
கிறிஸ்துவை ஈன்ற மாதாவே, திருச்சபையோரின் மாதாவே, திருவருட்கொடைகளின் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகா பரிசுத்த மாதாவே, பழுதற்ற கன்னி மாதாவே, மாசற்ற கன்னி மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காகவே அனைவரும் சேர்ந்து பதில் சொல்லுங்கள்.
கன்னிமை வழுவா மாதாவே, பேரன்பிற்குரிய மாதாவே, பெரும் வியப்பான மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நல்லாலோசனை மாதாவே, சிருஷ்டிகருடைய மாதாவே, இரட்சகருடைய மாதாவே, எங்களுக்கு
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திருச்சபையினுடைய மாதாவே, வணக்கத்திற்குரிய மாதாவே, துதிகளுக்குரிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சக்தி மிகுந்த கன்னிகையே, இரக்கம் மிகுந்த கன்னிகையே, விசுவாசியான கன்னிகையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தருமத்தினுடைய கண்ணாடியே, ஞானத்தின் நல்ல பிறப்பிடமே, எங்கள் மகிழ்ச்சியின் காரணமே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஞானம் நிறைந்த பாத்திரமே, மகிமை விளங்கும் பாத்திரமே, உன்னத பக்தியின் பாத்திரமே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மறைப்பொருளான ரோஜாவே, தாவீது அரசரின் கோபுரமே, தந்தமயமான கோபுரமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பொன்மயமான ஆலயமே, வாக்குத்தத்தத்தின் நல் பெட்டகமே, வானக எழில் மிகு வாசலே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
விடியற் காலத்தின் விண்மீனே, வியாதி உற்றோருக்கு ஆரோக்கியமே, பாவிகள் யாவர்க்கும் அடைக்கலமே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
துன்புறுவோருக்கு தேற்றரவே, கிறிஸ்தவருடைய சகாயமே, சம்மனசுகளின் ராக்கினியே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பிதா பிதாக்களின் ராக்கினியே, தீர்க்கதரிசிகளின் ராக்கினியே, திருத்தூதர்களின் ராக்கினியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மறை சாட்சியரின் ராக்கினியே, துதியர்களுடைய ராக்கினியே, கன்னியருடைய ராக்கினியே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அனைத்து புனிதர்களின் ராக்கினியே, பிறவி பாவமற்ற ராக்கினியே, விண்ணேற் படைந்த ராக்கினியே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திருஜபமாலையின் மாலையின் ராக்கினியே, சமாதானத்தின் ராக்கினியே, புலம் பெயர்ந்தோரின் மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் திரு செம்மறியே, எங்கள் பாவங்கள் பொறுத்தருளும். எங்கள் பாவங்கள் பொறுத்தருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் திரு செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் திரு செம்மறியே, எம்மேலிரக்கம் வைத்தருளும். எம்மேலிரக்கம் வைத்தருளும். சர்வேசனுடைய அச்சிஷ்ட மாதாவே, இதோ உம்முடைய சரணமாக ஓடி வந்தோம். எங்கள் அவசரங்களிலே நாங்கள் வேண்டிக் கொள்கிறதற்கு நீர் பாராமுகமாய் இராதேயும். ஆசிர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்சம் உடையவளுமாய் இருக்கிற நித்திய கன்னிகையே, சகல ஆபத்துகளும் நின்று எங்களை தற்காத்து கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் திருவாக்கு தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரவான்களாய் இருக்கத்தக்கதாக சர்வேசனுடைய பரிசுத்த மாதாவே எங்களுக்காக வேண்டிக் ஜெபிப்போமாக.
கொள்ளும்.
ஆண்டவரே, முழுமனதோடு தொண்டனாக விழுந்து கிடக்கிற இந்த குடும்பத்தை பார்த்து எப்பொழுதும் பரிசுத்த கன்னிகையான முத்தி பேறு பெற்ற மரியாவுடைய வேண்டுதலினாலே சகல சத்துருக்களின் கற்பனை நின்று பிரசன்னராய் தயவு செய்து ரட்சியும். இந்த மன்றாட்டுகளை எல்லாம் எங்கள் ஆண்டவரான இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும்.